வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சபையில் தலைவர் பிரபாகரனையும் மாவீரர்களையும் நினைவு கூர்ந்த அர்ச்சுனா. காணாமல் போனவர்கள் தொடர்பான அமைச்சரின் கருத்துக்கு வலுக்கும் கண்டனம். மதுபான அனுமதி பட்டியல் விவரங்கள் இன்று மாலை வெளியீடு. போதைப்பொருள் விநியோகித்த தபால்காரர். தேங்காய் நெருக்கடிக்கு தீர்வு அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை. தென்கொரியாவில் பரபரப்பு. சில மணி நேரங்களில் முடிவுக்கு வந்த இராணுவ சட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர், மாவீரர்கள் மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் போராளிகள் உள்ளிட்டோரை நினைவு கூர்ந்து நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தியுள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் தனது முதலாவது நாடாளுமன்ற உரையின் போது இவ்வாறு அவர் விடுதலை புலிகளின் தலைவர் உள்ளிட்டோரை நினைவு கூர்ந்து உரையை ஆரம்பித்துள்ளார். இதன்போது தெரிவித்த அவர், வரலாற்றை அர்ப்பணிப்பில் இருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுகின்றேன். என் உயிரினும் மேலான என் மானம் காத்த ஈழத்தமிழன், இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன் என்று போற்றப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும் அவர் காட்டிய வழியில் உயிரை துச்சமென மதித்து என் இனத்தின் மானம் காத்த வீர மறவர்களுக்கும் எனது அஞ்சலியையும் வணக்கத்தையும் செலுத்துகின்றேன். அத்துடன் ரோகண விஜயவீரவுக்கும் அவர் சார் தோழர்களுக்கும் எனது அஞ்சலிகளையும் வணக்கத்தையும் செலுத்தி எனது உரையை ஆரம்பிக்கின்றேன் என்று தெரிவித்து தனது உரையை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன தொடர்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதுவரை காலமும் நடந்த இந்த கோர யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த சகல முஸ்லிம், சிங்கள, தமிழ் இளைஞர்களுக்கும் முக்கியமாக ரோகண விஜயவீர மற்றும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எனது வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட வடக்கு கிழக்கு தமிழர்கள் மீண்டும் வருவார்கள் என நம்ப முடியாது என கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்த கருத்துக்கு தமிழர் பகுதிகளில் இருந்து கண்டனங்கள் வெளியாகியுள்ளன. காணாமல் போனவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கின்றார்களா இல்லையா என்ற ஊடகவியலாளரின் கேள்விக்கு அவர்கள் காணாமல் போனதிலிருந்து ஒன்றரை தசாப்தங்களுக்கு மேலாகிவிட்டதாகவும் அவர்கள் திரும்பி வருவார்கள் என நம்ப முடியாது என நீரியல் வள மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் செயலாளர் லீலாதேவி ஆனந்த நடராஜா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் அமைச்சர் தெரிவித்த கருத்து இரண்டாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக தொடர்ந்து தங்கள் அன்புக்குரியவர்களை தேடிக்கொண்டிருக்கும் போரில் பாதிக்கப்பட்டவர்களின் பெற்றோருக்கு அதிர்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் பதினைந்து வருடங்களாக இந்த பிள்ளைகளை தேடி போராடிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை விட இரண்டாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக நாங்கள் ஒரு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றோர் களத்திலே உயிரிழந்துள்ளனர். அப்படியிருந்தும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். பெற்றோரின் மனநிலையை பற்றி அறியாத அமைச்சர் ஒருவர் இவ்வாறு கூறியிருப்பது அவர்களுக்கு மனவேதனையை அளிக்கின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மதுபான அனுமதி பட்டியல் பெற்றவர்களது விவரங்கள் இன்று மாலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று சுகாதார அமைச்சரும் ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் நலிந்த ஜேதிஸ்த தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக பார் அனுமதி பெற்றவர்கள் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆற்றிய உரைக்கு பதிலளிக்கும் போதே நலிந்த ஜேதிஸ்ஸ மேற்கண்டவாறு கூறியுள்ளார். கடந்த கால அரசாங்கத்தில் சில முன்னாள் தமிழ் அரசியல்வாதிகள் மதுபான அனுமதி பெற்றதாக தகவல் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் தொகையுடன் கொட்டாஞ்சேனை தபால் அலுவலகத்தின் கடித விநியோகஸ்தர் கைது செய்யப்பட்டதாக பொரளை காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு வயதுடைய தபால்காரரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து நூற்றி பத்து கிராம் போதைப்பொருள் மீட்கப்பட்ட நிலையில் அவை இருபது லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான பெறுமதி என போலீசார் கூறியுள்ளனர். தபால்காரர் சீருடையுடன் சுற்றித் திரிந்து போதைப் பொருளை விநியோகிப்பதாகவும் பொரளை வனாத்தமுல்லை பகுதியில் அவர் சுற்றித் திரிவதாகவும் கிடைத்த தகவலுக்கு அமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். விசேட போலீஸ் குழுவினர் சந்தேக நபரை கைது செய்ததுடன் சோதனையின் போது கடிதப்பையில் கடிதங்களுக்கு மத்தியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரின் கொட்டாஞ்சேனை வீட்டில் விசேட சோதனைகளை மேற்கொள்வதற்காக நேற்று இரவு விசேட போலீஸ் குழு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் கூறியுள்ளார். நாட்டில் நிலவும் தேங்காய் நெருக்கடிக்கு தீர்வாக அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் பத்து லட்சம் தேங்காய்களை புறநகர் பகுதிகளுக்கு விநியோகிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி சதோசா ஊடாக தேங்காய் ஒன்றை நூற்றி முப்பது ரூபாவிற்கு வழங்கவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கத்திற்கு சொந்தமான தோட்டங்களில் உள்ள தென்னை உற்பத்திகளால் கிடைக்கும் தேங்காய்களை இவ்வாறு குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாளாந்தம் இரண்டு லட்சம் கிலோகிராம் அரிசியை சதோசா ஊடாக சந்தைக்கு இன்று முதல் கட்டுப்பாட்டு விலையில் வழங்க அரிசி ஆலை உரிமையாளர்கள் இணக்கம் வெளியிட்டதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
தென்கொரியாவில் நேற்றிரவு தொலைக்காட்சியில் தோன்றி அவசர இராணுவ சட்டத்தை அறிவித்த அந்நாட்டு ஜனாதிபதி யூன் சாக் யோல் சில மணி நேரத்தில் அந்த அறிவிப்பை திரும்ப பெற்றுள்ளார். முன்னதாக இந்த அவசர நிலை அறிவிப்புக்கு கடும் எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டன. அத்துடன் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்த சில மணி நேரங்களில் அவசர நிலை அறிவிப்பை திரும்பப் பெறுவதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். கொரியாவில் அடுத்த ஆண்டுக்கான பாதீட்டை தாக்கல் செய்வதில் அரசாங்கத்துக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை. இதன் காரணமாக அங்கு தொடர்ந்து நாடாளுமன்றம் முடங்கி வருகின்றது. இந்த நிலையிலேயே கம்யூனிச சக்திகளிடம் இருந்து நாட்டை பாதுகாக்க அவசர நிலையை நடைமுறைப்படுத்துவதாக ஜனாதிபதி யூன் சுக் அதிரடியாக அறிவித்திருந்தார். வடகொரியாவின் கம்யூனிஸ்ட் சக்திகளின் அச்சுறுத்தல்களில் இருந்து தென்கொரியாவை பாதுகாக்கவும் தேச விரோத சக்திகளை ஒழிக்கவும் தாம் அவசரகால இராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்துவதாக தொலைக்காட்சி உரையில் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். எதிர்க்கட்சிகளுக்கு மக்களின் வாழ்வாதாரம் மீது அக்கறை இல்லை. சிறப்பு விசாரணைகள் மற்றும் நீதி விசாரணையில் இருந்து தங்கள் தலைவரை காப்பாற்றுவதற்காக மட்டுமே இப்போது நாடாளுமன்றத்தை முடக்கி வருகின்றார்கள் என்றும் அவர் குற்றம் சுமத்தியிருந்தார்.